பட் இந்த படத்தில் எப்படின்னா எல்லா காட்சியுமே ஒரே ஒரே ஷாட் தான், ஒரு ஷாட்லேயே எடுப்பாங்க. ட்ரினிட்டின்னு ஒரு புதுவிதமான ஒரு கேமரா செட்டப், அது வந்து ஸ்டெடி கேம் மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம எப்படி வேணாலும் மூவ் பண்ணலாம். ஸோ நாங்கள் மெயின் ஆர்டிஸ்ட் இல்லாமல் ஒரு 200 பேர் எப்போவுமே காட்சியில் இருப்பாங்க. அந்த 200 பேருமே எப்பவுமே ஒருமையாக இருக்கணும், எல்லாருமே நல்லா நடிக்கணும், எல்லாருமே அந்த செட்டுலேருந்து அந்த மழை வரதுன்னா மழை சீன்லேருந்து எல்லாருமே கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ எப்பவுமே நாங்கள் வந்து போய் உட்காரவே முடியாது. எந்த ஒரு ஷார்ட்டும் வந்து இந்த ஷார்ட் முடிஞ்சிச்சுன்னு போக முடியாது. போன ஃபர்ஸ்ட் காலையில் ஆரம்பிச்சு ஒரு 3:30 மணி 4 மணியில் ஆரம்பிச்சு நைட்டு போய் மேக்கப்லாம் எடுக்கிறதுக்குள்ளே மேக்கப் போடுறதே ஒரு 5 மணி நேரம் எங்கள் எல்லாருக்குமே. டேட்டூ போடணும், மண்ணு போடணும், கலர் போடணும் எல்லாம். அப்புறம் எடுக்கிறதுக்கு ஒரு 1 மணி நேரம் ஆகும். 1.5 மணி நேரம் ஆச்சு. அப்புறம் ஒரு எங்கள்கிட்ட ஒரு விஞ்ஞானி இருக்காங்க, பார்வதின்றவங்க. அவங்க வந்து இல்லைங்க இந்த சீக்காய் போடுற மாதிரி கிளியோபாட்ரா குளிக்கிற மாதிரி நீங்கள் வந்து மைதா மாவு எடுத்து எண்ணெய் போட்டு நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சா அது அப்படியே சோப் மாதிரி ஆகிட்டு போய்டும். அதுக்கு சோப்பு கூட போனேன், என்ன சொல்றதுன்னு சொல்லி ட்ரை பண்ணால் உடனே போயிடுச்சு. ஆனாலும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். But thank you Parvathy for saving a lot of time. அவங்களால எங்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூக்கம் கிடைச்சிது. பட் இந்த ஃபுல் டீம் வந்து இந்த விஷயங்கள்லாம் இல்லாமல் ஒரு படமாக பார்க்கும்போது நாங்கள் இறங்கி ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும், இல்லைன்னா டான்ஸ் மாஸ்டராக இருக்கட்டும், அங்கே கேமராமேன் டிஓபியாக இருக்கட்டும், எல்லாருமே நாங்கள் என்னவோ ஒன்று கிரியேட் பண்ணுறோம், ஏதோ ஒரு உலகத்துக்குள்ளே போயிட்டோம். ரஞ்சித்துக்கு வந்து இந்த ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு மந்திர உலகம் மாதிரி எங்களை கிரியேட் பண்ணி அங்கே போன பிறகு எல்லாத்தையுமே மறந்துட்டோம். எனக்கு இந்த கோமணம்னா அவ்வளோதான், அங்கே செருப்பு இல்லை, எதுவுமே கிடையாது. ஸோ நார்மலாக இப்போ இந்த மாதிரி ஆடை போட்டிருக்குன்னா நமக்கு ஏதாவது பேடு கீடு போட்டு நம்ம விழுகலாம், எந்திரிக்கலாம், முதுகு ஒரு பேட் இருக்கும். அங்கே எதுவுமே கிடையாது. ஸோ அங்கே எல்லாமே பாறை தான். நம்ம நினைக்கிற மாதிரி இப்போ கோவை மாதிரி நல்லா செழிப்பா அப்படிலாம் கிடையாது. அங்கே வந்து லைக் பொள்ளாச்சிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருக்கும். நம்ம ஊர் எங்கே போனாலும் பச்சை பச்சை, அது வந்து கொஞ்சம் காஞ்ச நிலமாவே இருக்கும். ஆனால் மண் இருக்காது, கல் தான் இருக்கும். அது தோண்டணும், தோண்டி தான் தங்கம் எடுக்கணும். அந்த கல் கரடு முரடுமா இருக்கும். அதில் வந்து முள், பாம்பு, தேள் எல்லாமே இருக்கும். யாருக்குமே நல்ல வேளை பாம்பு கிடையாது, அதெல்லாம் நடக்கல. பட் <clears throat> எந்த அளவுக்குன்னா திடீர்னு சொல்லுவாங்க, போய் ஒரு பாம்பு கொண்டு வா, ஒரு 2 தேள் கொண்டு வா, கல் எடுப்பாங்க. இல்லை அடுத்த கல் எடுத்தா ஒரு பாம்பு கிடைக்கும், 3 தேள் கொண்டு வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு இடம். அதுல வந்து போராடி ஒரு படம் பண்ணி, அந்த படம் எப்படின்னா ஒரு உங்களுக்கே முதல் விஷுவல் பார்த்ததுலேயே உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கேஜிஎஃப் சம்மந்தப்பட்ட விஷயம்னா எல்லாருமே யஷ் மாதிரி எனக்கு ஒரு சுருட்டு கொடுத்து, ஒரு கன் எல்லாம் கையில கொடுத்து, ஒரு போஸ்டர் போட்டு ஃபேன்ஸ்லாம் பண்ணி விட்டாங்க. Hello, wrong number. And அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அடுத்த போஸ்ட், நாங்கள் வந்து ஒரு போஸ்டர் போட்டோம். அந்த போஸ்ட்ல பார்த்தா நான் இப்படி இருக்கிறேன், ஐயோ இப்படி இருக்காரு, அப்போனா பயங்கரமான பிரச்சனை போல இருக்கு, அவங்க பயங்கரமா ப்ராப்ளம்ஸ் ஆப்ரேஷன் பத்தி அவங்கள வந்து அடிமைத்தனம் இதாதுன்னு சொல்லிட்டு அதை வச்சு ஒரு விஷுவல்ஸ் பண்ணாங்க. திருப்பி அடுத்த டீசர் வரும், என்னடா இதுல பாம்பு பிடிச்சி என்ன பண்றான், திடீர்னு பார்த்தா சண்டை போடுறான் அப்படிலாம் வரும்போது உங்களுக்கு வந்து வேற ஒரு எண்ணம் தோணுச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷுவலும் வரும்போது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. ஸோ அதான் ரஞ்சித் கிட்ட சொன்னேன், எங்களுக்கே வந்து இப்போ படம் பார்க்குற போது எப்படி இருக்குமோன்னு. ஏன்னா பார்வதி நான்லாம் வந்து மானிட்டர் பார்க்கவே மாட்டோம். ஸோ அங்கே போய் பார்க்குற போது தான் எங்களுக்கே டப்பிங்கில் ஒரு சில இடத்துல ரீட் அப் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அப்போதான் ஓ இப்படி இருக்கா, நல்லா இருக்குது அது. ஸோ எனக்கு என்னவோ உங்களுக்கு எல்லாருமே படம் பார்க்குற போது நீங்கள் நிறையா இப்போ இந்த ட்ரெய்லரு டீசர் பாட்டு பார்க்குற போது ஓகே இப்படிதான் இருக்கும் படம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக அதை மீறி பயங்கரமாக உங்களோட எல்லா ஒரு ஒரு எண்ணங்களையும் நோக்கங்களையும் அதை வந்து பூர்த்தி செய்ய நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஒரு ட்ரிப்ல போயிட்டு ரஞ்சித் பண்ணியிருக்காரு. ரஞ்சித் ஒரு மிக சிறந்த ஒரு கலைஞர். நான் சாரி, நான் பாட்டுக்கு எனக்கு என்ன வருதோ அப்படியே தான் பேசிட்டு போறேன் அந்த ஃப்ளோவில். அவர் கிட்டத்தட்ட கதைக்கும் அப்படிதான் பண்ணார். அவர் ஆக்சுவலாக எழுதுற போது என்கிட்ட நான் சொன்னேன், எப்படியோ தெரியல சார் கதை என்னை எங்கேயோ இழுத்துட்டு போகுது. இப்போ வந்து புத்தகத்தை படித்து இது வந்து ஒரு உண்மை சம்பவங்கள்லாம் வச்சு சேகரித்த ஒரு விஷயங்கள்லாம் வச்சு ஒரு கதை பண்ணியிருக்காரு. ஆனால் அப்போ அங்கே போய் கேஜிஎஃப்ல உட்காந்து பண்ணுற போது அவருக்கு என்ன தோணுச்சுன்னா, அங்கே வரையும் நிறைய மித்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி இந்த இடத்துல இது இருக்கும், பேய் இருக்குமோ, தென் இங்கே பாம்பு இருக்கு, இந்த இடத்துல இந்த மாதிரி விஷயம் நடக்கும், தண்ணி திடீர்னு அடிச்சிட்டு வரும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க எல்லாமே அங்கே பேசுவாங்க. இந்த மாதிரிலாம் பூஜை செஞ்சு தான் இது எடுக்கணும், மயில் வந்துச்சுன்னா மயில் அங்கே இருந்துச்சுன்னா தங்கம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் அவர் சேகரிச்சதுல வந்து சரி இதையும் நம்ம கதையில எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு அது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ரொம்ப அழகாக, இது வந்து ஒரு ஒரு ஃபேண்டசி படம் கிடையாது, ஒரு ரியல் படம் கிடையாது, இது வந்து ஒரு மேஜிக்கல் ரியாலிட்டின்னு அவர் சொல்றாரு. மேஜிக் ஒரு ரியாலிட்டிலேயே சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். அதுல வந்து அந்த கதையில எல்லா விஷயங்களுக்கும். ஆனா எனக்கு குறிப்பா இதுல திருப்பி நான் மென்ஷன் பண்றேன், இந்த படத்துல பர்ஃபார்மன்சஸ் அவர் வந்து எல்லாருமே பர்ஃபார்ம் பண்ற ஆளுங்களா கொண்டு வந்து இந்த படத்துல யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ நாங்க எல்லாமே எங்க கூட இருக்கிற 200 பேரும் யாரும் ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது. அவங்க எல்லாருமே ஒரே ஒரு வார்த்தை இருக்கும், சில பேருக்கு வசனமே இருந்திருக்காது. ஆனா விழுந்து விழுந்து நடிச்சிட்டு இருந்தாங்க, விழுந்து அடிப்படுவாங்க, நிஜமாவே விழுந்தும் அடிப்படுவாங்க, உயிரை கொடுத்து நடிச்சாங்க எல்லாருமே. ஸோ அந்த ஹோல் படம் பார்க்குற போது எனக்கு வந்து அது பெரிய ப்ளஸ், எனக்கு அதுதான் பெரிய ப்ளஸ்ஸாக இருக்க போகுதுன்னு தோணுது. நாங்கள் நடிக்கிற போது பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து இதில் நடிக்கிறாங்கன்ட்டு அது சொல்கிற போது நான் டெஃபினட்டாக என்னோட கோஸ்டார்ஸ் பற்றி பேசணும். பார்வதி வந்து எனக்கு ரொம்ப நாளாக அவங்களோட படங்கள்லாம் பார்த்துருக்கேன், எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும். அவங்கள அவ்வளோ ரசித்து ஒவ்வொரு படமும் அவ்வளோ ஆழ்ந்து உள்ள பூந்து ஒரு கதாபாத்திரமாக மாறி அதெல்லாம் பண்ணுறது, அப்புறம் அவங்க அந்த நடிக்கிற ஸ்டைலு எல்லாமே எனக்கு என்னவோ எனக்கும் அதே மாதிரி தானே இது. ஸோ எனக்கு எப்பவுமே அவங்களோட ஒரு படம் என்னைக்காவது பண்ணால் நல்ல ஒரு படமாக அமையணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சில படங்கள் வந்துட்டு போச்சு, அது அமையல, பட் நம்ம பேசல. பட் என்னன்னா கரெக்டாக இந்த படத்துல தான் வந்து நமக்கு அமைஞ்சுன்னு நினைக்கிற போது எனக்கு ரொம்ப ஒரு அது இதை விட சிறந்த படம் நாங்கள் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறதுக்கு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து ரெண்டு பேருமே தங்கலான அண்ட் கங்கம்மான்னு பார்க்குற போது அவங்களுக்கு 5 பசங்க இருக்காங்க. மூத்த பையன் வந்து ஒரு 22 23 வயசு இருப்பான், சின்ன பையன் வந்து ஒரு 3 வயசு 4 வயசு இருப்பான். ஸோ அந்த 5 பசங்க வச்சுக்கிட்டு ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் அந்த காலத்துல எப்படி இருந்திருப்பாங்க, அப்பெல்லாம் அத்தனை குழந்தைங்க தானே இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற போது, ஆனா 5 பசங்க இருக்கிற போது அவங்களுக்குள்ள ஒரு காதல் இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு பாசம் இருக்கும், ஒரு வெறித்தனமான காதல் இருக்கும், சண்டை போடுவாங்க, அடிச்சுக்குவாங்க, எல்லாமே சமமா இருக்கும். அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு பார்வதி விட்டா I don't know. இப்போ நீங்கள் படம் பார்க்குற மாதிரி உங்களுக்கு தெரியும், அவங்கள மட்டும்தான் இந்த படத்தை பார்த்த பிறகு அந்த கேரக்டர் பார்க்க முடியும். என்னால் அப்படிதான். அண்ட் எனக்கு thank you Parvathy for being there, because it was very important. இந்த ரோல் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். ஃபிசிக்கலி நம்ம வந்து உடல் ரீதியாகவே அடி வாங்குறது, அடிப்படுறது, தள்ளுறது, நடிக்கிற போது ரெண்டு பேருக்கும் ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் இந்த கதாபாத்திரங்கள் செஞ்சிருக்க முடியும். நீங்கள் அங்கே இருந்ததுனால எனக்கு அது வந்து ஒரு பெரிய பலமாக இருந்துச்சு. மாளவிகா பற்றி சொல்லணும்னா எல்லாருமே மாளவிகா வந்து மற்ற படங்கள்லாம் பார்த்துருக்கீங்க, எவ்வளோ கார்ஜஸ் எல்லாம் அப்படி இருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து எனக்கு எப்பவுமே நிற்கிறது வந்து அவங்க போராடி இந்த படத்தை வந்து இந்த கதாபாத்திரம் வந்து பயந்து ஒரு சண்டை கூட போட தெரியாத ஒரு பொண். அவங்க டெஃபினெட்லி அவங்க ஒரு athlete, right? I think ஒரு ரன்னர். ஏ அவங்க வந்து ஓட்டப்பந்தயத்தில் இருந்திருக்காங்க. அதுதான் அந்த closest. I mean she has done that. But இந்த சிலம்பம், சண்டை கிண்டை எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த உடையில வந்து ரஞ்சித் அதை அவங்கள பார்த்த உடனே அவர் ஃபிக்ஸ் பண்ணுற போது ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே அவர் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஏன்னா அவரோட ஆர்த்தி அங்கே வந்து நின்னாங்க, இதுதான் ஆர்த்தின்னு முடிவு பண்ணிட்டார். ஆனால் சண்டை காட்சி வரும்போது அவங்களால பண்ண முடியல. அந்த கட்டையை எடுத்து சுற்றி சுற்றி நம்ப மாட்டீங்க, நான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் டே இந்த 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 கதாபாத்திரம் கடையன் தான் அங்கே நின்றுட்டு இருந்தேன். அங்கே தூரத்தில் அந்த உடையில காலையிலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நான் அதுக்குள்ள இந்த சீக்வன்ஸ்லாம் முடிச்சு அவங்களை கூப்பிடும்போது கையெல்லாம் வீங்கி ஒரு மாதிரி உதற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அது நம்மளே சிலம்பம் இப்போ நம்மளே எடுத்து பண்ணாலே நமக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க வந்து பாவம் அது ரொம்ப கனமான ஒரு குச்சி, அதை வச்சு பண்ணி அதுவும் அந்த அந்த கட்டை மாதிரி இருக்கும், பின்னாடி பிடிச்சிட்டு இருக்காங்களா அந்த மாதிரி இருக்கும். இது வந்து சிலம்பம்ன்றது அது வேற கொஞ்சம் சொல்லும், அது வந்து ஒரு பக்கம் வெயிட்டா இருக்கும், அதை வச்சு அடிக்கணும், அதை வச்சு சுத்தணும். அவங்களால முடியல, அவங்களுக்கும் பயம் வந்துருச்சு. எங்க எல்லாருக்குமே வந்து ஐயோ இவங்க எப்படி பண்ண போறாங்கன்னு நினைச்சோம். அந்த 10 நாள் அந்த ரொம்ப போராடி கடைசியில பிரேக் விடுற போது ஊருக்கு போயிட்டு அவங்க விடவே இல்லை, டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவங்க பயங்கர ப்ரூஸ்லி தங்கச்சின்னு நான் சொல்றேன், அந்த அளவுக்கு ஒரு இறங்கி அடிப்பாங்க. அடிச்சா like I mean she's fantastic. I mean அதுல எனக்கு என்ன அழகுனா அவங்களும் பயந்துகிட்டே இருந்தாங்க, இது என்னப்பா இந்த மாதிரி ஒரு ரோல் பண்றேனே, நான் பாக்குறதுக்கு எப்படி இருக்கும். நான் சொன்னேன் இல்லை நீங்க பாக்குறதுக்கு ரொம்ப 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 நல்லா இருக்கீங்க, அது ரொம்ப நல்ல ஒரு லுக், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. I thought that was really attractive. I really feel that's one of the most attractive looks. அவங்க வந்து ஐயோ எனக்கு வந்து நான் வந்து அழகா இருக்கணும் கேமரா முன்னாடி இப்படி இருக்கிறேன்னு அப்படி இப்படி என் ஃபேன்ஸ்லாம் பயந்துருவாங்களான்லாம் சொன்னேன். நான் சொன்னேன் இல்லைம்மா நீ பாருன்னு. கரெக்டாக இப்போ ட்ரெய்லர்லாம் வந்த பிறகு அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோயிங். இன்ஃபேக்ட் அவங்கள மாளவிகான்னு சொல்றதை மறந்துட்டு நான் ஆர்த்தின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். You did a great job Malavika. It's not அவங்க வந்து இந்த கதாபாத்திரத்தை வந்து கவிதை பேசணும், நாங்களாம் வசனம் பேசுவோம், அவங்க வந்து கவிதை பேசணும்.